அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, யாருக்கெல்லாம் எதிர்காலம் பற்றிய பயம், எதிர்காலத்தில் என்ன ஆக போகிறோமோ, நம்ம குழந்தைகளை எப்படி காப்பாற்ற போகிறோமோ, நம்ம குழந்தைங்க என்ன ஆவாங்களோ, இப்படி எதிர்காலத்தை பற்றின பயம், குழந்தைங்க மட்டும் இல்லை, உங்களுடைய எதிர்காலத்தை பற்றி உங்களுக்கு பயம் அடிக்கடி வருதா? நான் ஒரு மந்திரம் தரேன். இந்த மந்திரத்தை நாளைக்கு 22/1/2025 தை 9 புதன்கிழமை எப்போ உங்களால் சொல்ல முடியுமோ முழு பக்தியோடு முழு சரணாகதியோடு ஒரே ஒரு முறை உங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி அந்த தீபத்தை பார்த்து ஒரு முறை சொல்லுங்க போதும். முடியுங்கிறவங்க 3 முறை சொல்லுங்க, அல்லது 7 முறை சொல்லுங்க, அல்லது 9 முறை சொல்லுங்க, உங்கள் வசதி தான். கண்டிப்பாக நரசிம்ம மூர்த்தியின் பரிபூர்ணமான அருளால் மன பயம் நீங்கும். என்ன மந்திரம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. ஜனவரி 29ஆம் தேதி எங்களது கல்வி வசிய பயிற்சி வாட்ஸ்அப் குழு தொடங்கப்படுகின்றது. பதிவு நடந்துட்டு இருக்கு. உங்க குழந்தைங்க நல்லா படிக்கணும், தேர்வுகளை நல்ல மதிப்பெண் எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த பயிற்சி நீங்க உங்க குழந்தைகளுக்காக எடுத்துக்கலாம். ரொம்ப அற்புதமான பயிற்சி. 108 ஆன்மீக ஆலோசனை வழங்கப்படும். விவரம் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அந்த ஜனவரி 29ஆம் தேதியே தை அமாவாசையை முன்னிட்டு இறந்த முன்னோர்கள் ஆத்மா சாந்தி அடைய ஆத்ம சாந்தி, மோட்ச சாந்தி, தர்ப்பண சாந்தி பூஜையும் நடக்குது. அதுக்கும் பதிவு நடந்துட்டு இருக்கு. அந்த அன்னைக்கு எங்க அன்னசேவா குழு சார்பாக மிக சிறப்பாக அன்னதானமும் 101 ஆதரவற்ற ஆத்மாக்களுக்கு தர்ப்பண சடங்கும் செய்ய போறோம். அதுக்கு உதவ முன்வாருங்கள். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல அதனுடைய விளக்கம் தந்துள்ளேன். ஒரு அற்புதமான மந்திரம். ஓம் நரசிம்ஹாய வித்மகே வஜ்ரநகாய தீமகி தன்னோ சிம்ஹ பிரச்சோதயாத். ரொம்ப அற்புதமான நரசிம்மமூர்த்தியுடைய காயத்ரி மந்திரம். ஓம் நரசிம்ஹாய வித்மகே வஜ்ரநகாய தீமகி தன்னோ சிம்ஹ பிரச்சோதயாத். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த மந்திரம் டைப் பண்ணி கொடுத்துருக்கேன், எழுதி வச்சுக்கோங்க. ஒரு முறை சொல்லுங்க. சுவாதி நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாளில் ஒரு முறை இந்த மந்திரத்தை நீங்கள் ஜபம் செய்தால் நிச்சயமாக நரசிம்மமூர்த்தியினுடைய அருளால் உங்களுக்கு மன பயம், எதிர்கால பயம் நீங்கும். இந்த ஆடியோ உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.